வாங்கியிருக்கீங்க.
ம்.
இதுண்ணே
இது ஆறு ரூபா சொன்னார், மூணு ரூபாய்க்கு வாங்கி வச்சுது.
ஆறு ரூபா சொன்னாங்க, மூ மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ம்.
அதுண்ணே?
இதா அது நாலு ரூபா சொன்னார், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாண்ணே, நாலு ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதுண்ணே?
இது மூணு ரூபா சொன்னார்.
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு இரநூறு.
ம் ரெண்டு இரநூறு. ம்.
அந்த அது
இது மூ நாலு ரூபா சொன்னார், மூவாயிரத்தி ஐநூறு.
நாலு ரூபா சொன்னாங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ம் ம்.
அதுண்ணே?
அது ஆறு ரூபா சொன்னார், ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆறு ரூபா சொன்னாங்க, ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ம்.
ஓகேண்ணே. இது உருப்படி தான் உங்களுது? ஆ சரி, ஓகேண்ணே.
ஆ, இதான் ஒரு புள்ளி. அதெல்லாம் வேறு ஆள்.
அதெல்லாம்ண்ணே?
அதெல்லாம் வேறு ஆள்.
ஓகேண்ணே. அண்ணா அந்த மூணுண்ணே?
அந்த மூணு நம்மளுது.
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. இதெல்லாம் உங்களுக்கு தானே?
இல்லை இல்லை
ஆ ஓ பேட்டி பேட்டி எடுக்க பேட்டி எடுக்க. அண்ணே இது வாங்கிருக்கீங்களாண்ணே?
ம்.
எவ்வளோண்ணே?
ஆறு ஐநூறு.
ஓகேண்ணே. ஆறு ஐநூறு கண்ணுக்குட்டி.
ஐநூறுரூவா சேர்த்து கொடுங்க.
கண்ணுட்டி அந்த அளவுக்கு ஒருத்தர்
அண்ணா எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
ஓ,
எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
இப்போ வாங்கினதா?
ஆ
வாங்கினது நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. சரி ஓகேண்ணே. நாலு ஐநூறு. சேனலு ஏ இது நீங்கள் வாங்கியிருக்கீங்களாண்ணே?
இந்த பேர் வாங்கியிருக்காரு. வேணா இந்த இதில் பேட்டி எடுங்க அவரை.
ஓகேண்ணே.
அப்படியே கொஞ்சம் திரும்பி இந்த போட்டு கொடுங்க.
வணக்கம். Namma vivasayi YouTube channel மூலயமா Namma vivasayi YouTube மூலியமா பேட்டி எடுக்கிறோண்ணே. உங்கள் பேர் என்ன?
கருப்பையன்.
கருப்பையா. எவ்வளோண்ணே மாடு வாங்கியிருக்கீங்க? ஆ கண்ணுக்குட்டி எவ்வளோண்ணே வாங்கியிருக்கீங்க?
நாலாயிரம்.
நாலாயிரம். ஓகே. எந்த கண்ணுக்குட்டிண்ணே?
இந்த
அது ஐயாயிரம்
இது நாலாயிரம். ஆ அதுண்ணே?
ஐயாயிரம்
இது ஐயாயிரம். அதுண்ணே?
அது ஆறாயிரம் ரூபா.
ஆறு ஆறாயிரம். ஓகேண்ணே. எவ்வளோண்ணே சொன்னாங்க அவங்க?
அவங்க ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஏழாயிரம் சொன்னாங்க. ஓகேண்ணே. எத்தனை மாதம்?
இது ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க.
இது ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க.
இது இது எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே?
இது ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாதம். இதுண்ணே?
அது ஒரு ஏழு மாதம் இருக்கும்.
ஏழு மாதம். இது
அதெல்லாம் அது மாதிரி அந்த காலம் தான் வரும் எல்லாம் ஏழு
அந்த கணக்கு தான். ஓகேண்ணே. இது ரெண்டுண்ணே? ஓகேண்ணே. கிருமாடு கண்ணுட்டி. ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் தரீங்களா?
ஃபோன் நம்பரா?
ஆ
ஆ, ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ம் தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு எழுபத்தாறு சைபர் ஏழு நாற்பத்தி ரெண்டு.
சொல்லுங்கள். தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு எழுபத்தாறு. ஓகேண்ணே, தேங்க்ஸுண்ணே. ஆ ரேட்டு தெரியுமா? என்ன ரேட்டு தெரியுமா உங்களுக்கு? ஆ ஆ
போயிருப்பார், வருவார்.
ஆ சரி ஓகேண்ணே, பார்க்குறேன். ஆ விலைக்கு வாங்கினீங்களாண்ணே? விலைக்கு வாங்கினீங்களா? ரேட்டு எவ்வளோண்ணே? ஏழாயிரம். ஓகேண்ணே. எத்தனை மாதம் கண்ணுட்டிண்ணே அது?
ஒரு வருஷத்துக்கு என்ன தேவை?
ஓகேண்ணே. ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி ஏழாயிரம். ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி நல்லா சூப்பர் வண்டியாக இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. சூப்பர் கண்ணுக்குட்டி. இதுவும் ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி ஏழு ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி மூலமாட்டு ரகம் ஏழாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி. இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுக்குட்டி நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
உள்ள வாங்கிட்டு தானே இருக்கு.
இல்லண்ணே, நீங்க என்ன ரொம்ப தள்ளி கேட்குறீங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லைண்ணே. இல்லை வேண்டாம். நாளைக்கு
ஆமா, நாளைக்கு என்ன நான் இன்னைக்கு காலை இன்னைக்கு வந்து
நாளைக்கு வாங்குது எனக்கு எவ்வளோ வரும்? ஐநூறுரூவா தரீங்களா? நாளைக்கு வாங்குது ஐநூறுரூவா தரீங்களா? நான் ரெண்டாயிரம் மூவாயிரம்லாம் கேட்கல. இப்போ தாங்க பணம் கொடுக்கல, எல்லாரும் பார்த்துருக்கீங்க. ஆயிரம் தான் அக்வாரி வச்சிருக்கேன். நீங்களே கொடுங்க பணத்தை.
எவ்வளோ நான் கேட்குறாங்க ரேட்டு?
ஐநூறுரூவா மாடு நாளைக்கு
அவரு பதினேழாயிரம் கேட்குறாரு.
பதினாயிரம்.
பதினேழு பதினேழு மாடு நீங்களே.
அண்ணே ரேட் எவ்வளோண்ணே? பதினேழு ரூபா. பதினேழு ரூபா. சார் யூடியூப் சேனலு எவ்வளோ கண்ணுட்டி எவ்வளோ சார்?
கண்ணுக்குட்டி பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம். எத்தனை மாதத்துக்கு கண்ணுட்டி? ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டியா?
ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி.
ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டி. என்ன வகைண்ணே மாடு?
ம் சர்ச்சி.
என்ன வகை மாடு? செர்ஜு. ஓகே ஓகேண்ணே. சுழியெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ம்
ஓகே thanks.
நான் எதுக்கு அண்ணன் என்ன வந்து தருவாருன்னு சொன்னீங்க, தருவாப்புல பாருங்க தலைவரை.
யூடியூப் பேட்டி எடுக்கிறோம். ரேட் எவ்வளோண்ணே?
ஆ சரிங்க.
இது ரேட் எவ்வளோண்ணே?
ஆ ஆ பதினோராயிரம் ஒன்று.
ஆ பதினாயிரம். என்ன என்ன கண்ணுட்டிண்ணே? என்ன வகை கண்ணுட்டி?
ஜாதி கன்று, ஜாதி கன்று, ஜாதி கன்று.
ஜாதி கன்று. ஓகேண்ணே. ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டி அண்ணே இது?
ஆ ஒரு வயசு கன்று, பல்லு போடல.
பல்லு பல்ல. ரேட்டுண்ணே?
பதினோராயிரம்.
பதினொன்றாயிரம். ஓகேண்ணே. ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டி பதினொன்றாயிரம். ஜாதி கண்ணுட்டி.
ஆ
யூடியூப் பேட்டி எடுக்கிறோம். ரேட் எவ்வளோ ஐயா?
ஆ ரேட்டு பதினாறு ரூபாய்.
ரேட் எவ்வளோ ஐயா? பதினாலு. ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டியா?
ஆ
ஓகேண்ணே. என்ன வகை, என்ன கண்ணுட்டி?
ஜாதி சின்ன இந்த மாதிரி
ஜாதி கண்ணு, சிந்து மாடு. ஆ
ஆமாம் ஆமாம், நூறு ஆயிரம் ரெண்டா ஆயிரம் ரெண்டாயிரம்
இது யார் தான் அறுத்துட்டு போகுது? கண்ணுட்டி எவ்வளோண்ணே? பேட்டி எடுக்கிறோம். கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
பத்து ரூபா சொன்னாங்க.
என்ன என்ன வகை கண்ணுட்டிண்ணே அது?
ஜெர்சி.
ஜெர்சி. ஒரு வருஷம் கண்ணுட்டி அண்ணே?
ம்
பன்னெண்டாயிரம். ஆ ஓகேண்ணே.
ம்
ஜெர்சி கண்ணுக்குட்டி பன்னெண்டாயிரம். ஓகேண்ணே. சுழியில் நல்லா இருக்கு.
சுழி சுத்தமான கன்று.
பேட்டி எடுக்கிறோம். எவ்வளோண்ணே மாடு? கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
பாஞ்சாயிரம்ண்ணே.
பதினஞ்சாயிரம். ஒரு வருஷம் கண்ணுட்டி பதினஞ்சாயிரம். ஓகேண்ணே.
தவிடு நல்ல நல்ல ஜாதி கொண்ட எந்த வெயில எந்த வெயில எந்த வெயில வேணா கொண்டு கட்டி விட்டு பாருமா. நான் அப்படியே என்ன
ஆ கண்ணுட்டியில் அளவுண்ணே பேட்டி எடுக்கிறோண்ணே.
எந்த எந்த ரூம்ண்ணே?
இந்த கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
அது பத்து ரூபா வரும்ண்ணே.
இது பத்து ரூபா.
ஆ
ஓகேண்ணே. என்ன வகை கண்ணுட்டிண்ணே?
இதெல்லாம் கெச்சப் ரகம் கெச்சப்.
பத்து ரூபா. எல்லாம் நல்ல மாடு, கச்சப் மாடுண்ணா, நல்லா இருக்கும்.
ஹச்சப்பு. இது
எல்லாம் சாதி மாடு, அதுவும் கச்சப்.
அதுவும் கெச்சப்பு தானே.
ஹச்சப்பு. இது ஹச்சப்பு தானேண்ணே?
ம்,
ஆ இது கெச்சப்பு.
இது இது ரேட் எவ்வளோண்ணே?
எல்லாம் சாதி.
இது ரேட்டு இருபத்தி மூணு ரூபா வரும்ண்ணே.
இது எவ்வளோ மச்சான்?
இருபத்தோரு
இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு ரூபா. இந்த சின்ன கண்ணுட்டி?
பத்து ரூபா வரும்ண்ணே.
இது பத்து பத்து ரூபா வருங்கிறாரு.
ஓகே, நான் ஃபோன் நம்பர் இருந்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க. ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களா?
ஃபோன் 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 நம்பர் சொல்லு.
அண்ணா ஃபோன் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
அண்ணே எழுபத்தி மூணு ஜீரோ அஞ்சு இரநூறு நூற்றி இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
எழுபத்தி மூணு ஜீரோ அஞ்சு இரநூறு நூற்றி ஓகே நூற்றி இருபத்தி நாலு. தேங்க்ஸ்ண்ணே. வார வாரம் போயிட்டு இருக்கிறோம்.
நீ பயமுடு வாங்கினியா? அது தழும்ப பார்த்து
நான் கண்ணுட்டி ஒன்றும் எழுதுண்ணே. பேட்டி எடுக்க பேட்டி எடுக்கிறோம்.
இந்த
கண்ணுட்டி ஒன்று எழுது.
இல்லை என்ன
ரெண்டு ஒண்ணு
ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஆ ஆ
ரெண்டு ஒன்னா சோடி கட்டிக்காங்க. நான் கொடுக்குற மாட்டை நீ வாங்குற மாட்டேங்க, நீ கொடுக்குற நான் சொல்ற மாட்டை ஓட்டியானா ஓட்டியானா ஓட்டினா.
இது மாடு
ஆ எப்படி மாட்டு பாரு, நான் சொல்ற மாட்டை நீ ஓட்டியானா, நீ சொல்ற மாட்டை ஓட்டியா மாட்டை வாங்கிக்கலாம்.
மண்டை எப்படி உருண்டா உருண்டை மூஞ்சி
அதோட ஒண்ணு கட்டியா போய் சோடி ஒண்ணு கட்டியா ஒரு தாய் போட்ட மூணு தாய் ஆறு என்ன வந்து கேட்பான் உன்னை. இந்த கண்ணு அந்த கண்ணு எங்க வேணா எனக்கு ஐம்பதாயிரம் மாடு வாங்கி தாங்கப்பா. என்ன வேணா சரிம்மா விட்டுருங்க போங்கம்மா, நீங்க எம்மா எடுக்கணுமா?
எல்லாம் உருண்டை மூஞ்சா இருக்கியா?
சுத்து பாரு பாரு மாட்டை அப்படி பாரு காம்ப. ஏ இதுக்கு மாதிரி நல்லா இருக்கு.
நான் யூடியூப் யூடியூப் சேனல்ண்ணே. பேட்டி தரீங்களாண்ணே? அதில் வெயிட் பண்ணுறேன். ஆ வணக்கண்ணே. யூடியூப் சேனலில் பேட்டி தரீங்களாண்ணே? ஓகே, வெ வெயிட் பண்ணுறேண்ணே. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் கருப்பையா, நெய்வேலி.
கருப்பையா. எந்த ஊருண்ணே? நெய்வேலி.
ஓகேண்ணே. உடனே ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஃபோன் நம்பர் வேணும்ல சும்மா. ஏன் ஃபோன் நம்பர் என்ன போகிறோம்?
சரி அண்ணே, கண்ணுட்டிலாம் எப்படிண்ணே?
கண்ணுட்டி எல்லாம் வ- வ- வளர்ப்பு கண்ணுட்டி.
ஓகேண்ணே. ரேட் எப்படிண்ணே?
ரேட்டு எல்லாம் பத்து பதினொன்று.
பத்து பதினொன்று. ஓகேண்ணே. இந்த இந்த என்ன கண்ணுட்டி எழுதுண்ணே?
பன்னெண்டு ரூபா வரும்.
பன்னெண்டு ரூபா. ஓகேண்ணே. இதுண்ணே கிரு மாடு கண்ணுட்டி ஒம்பது ரூபா.
அது அது ஒம்பது ரூபா வரும்.
ஓகேண்ணே. இந்த கண்ணுட்டிண்ணே பத்து ரூபா.
இது பத்து ரூபா வரும்.
சரி ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா கால் பண்ணி கேட்பாங்க, அதுக்காக ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
வேண்டிய வாங்க, ஃபோன் நம்பர் வேண்டிய வாங்க.
ஆ ஓகேண்ணே.
ஃபோன் நம்பர்
அண்ணா அந்த அது என்ன கண்ணுட்டிண்ணே அது ரெண்டும்?
ரெண்டு ஜாதி கன்று தான்.
ஜாதி கன்று. ரேட் எவ்வளோண்ணே?
ஆ, ரேட்டு ரெண்டு இருபது ரூபா வரும்.
ஓகே, இருபது ரூபா ரெண்டுமே. ஓகேண்ணே. கண்ணுட்டி ஒன்று பத்து ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே. கண்ணு ஆ மாடெல்லாம் எப்படிண்ணே அது?
ஆமாம், மாடு தானே வச்சாங்க.
ஆ பேட்டி தரீங்களாண்ணே? யூடியூப்
கொஞ்ச நேரம் வாங்க ஐயா.
இல்லை, சும்மா ரேட்டு மட்டும் சொல்லுங்கப்பா.
ரேட்டு இருபது ரூபா, பா பத்தொம்பது ரூபா, பாஞ்சு ரூபா.
இந்த இந்த மா இது மா கண்ணுட்டி எவ்வளோண்ணே?
ஒம்பது ரூபா.
இது
அதான் ஒம்பது. இது அது பதிமூணு ரூபா.
இந்த மாடுண்ணே
அது பாஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. இது
அது இருபத்தஞ்சு ரூபாண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா.
யூடியூப் சேனலாண்ணே?
ஆ அந்த அந்த வெள்ளைண்ணே
அது இருபத்தி ஏழு ரூபா வருமா?
இருபத்தி ஆறு ரூபா. ஓகேண்ணே. அந்த ஜெர்சி
இந்த வெள்ளையா எவ்வளோயா?
சோப்பு சோப்பு பதினஞ்சு ரூபா.
அது பாஞ்சு ரூபா.
அந்த கருப்புண்ணே
இது இது பாஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஓகேண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா.
நம்ம விவசாய யூடியூப் சேனல் தான். உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க.
ஆ.
அதுக்காக தான் நான் போயிட்டு எங்களுக்கு சேனலும் டெவலப்மெண்ட் ஆகும். லைவ்ல தான் போட்டு பன்னெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
வாங்கண்ணா.
ரொம்ப நேரமாக நிற்கிது, பத்துருச்சு. இந்த கண்ணுட்டி எழுதுண்ணே. யூடியூப் பேட்டி எடுக்கிறோண்ணே.
ஓ,
இந்த கண்ணுட்டி எழுதுண்ணே.
இது நினைச்சியா?
இந்த இது இந்த கண்ணுட்டி இது
ஒரு பதிமூணு ரூபா கொடுங்க.
பதிமூணு ரூபா. ஓகேண்ணே. இதுண்ணே கருப்புண்ணே
இது பத்து ரூபா கொடுங்க.
ஒரு வருஷத்துக்கு கண்ணுட்டி எல்லாமே. இது என்ன என்ன ரகம்ண்ணே?
இது மோளை
மோள ரகம். சிந்து சிந்து. ஆ இது
இது சீமை
சீமை. ஓகேண்ணே. கீழே படுத்துருக்கிறது சீமை தான்.
எல்லாம் சீமை.
ஓகேண்ணே. இது ரேட்டு என்ன?
பதினஞ்சு ரூபா கொடுங்க.
எழுப்பாதீங்க. பதினஞ்சு ரூபா. பேட்டி எடுக்கிறேண்ணே, யூடியூப் பேட்டி எடுக்கிறேண்ணே. ஐயா இந்த மாடு எழுதுயா? பேட்டி எடுக்கிறோம். இந்த மாடு எழுதுதா ஐயா?
தம்பி பேட்டி எடுக்கிறோம். அந்த கண்ணுட்டி எழுதுப்பா. இந்த கண்ணுட்டி எழுது. நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல் வாரம் வாரம் பேட்டி எடுப்போம். உன் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க கால் பண்ணி கேட்பாங்க கண்ணுட்டி வேணும்னா.
ஆ
உன் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு.
ஆ ஆ
லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. பதினேழு பேர் பார்த்துட்டு இருக்காங்கண்ணே. அண்ணா உன் ஃபோன்
எண்பத் எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு அறுபத்தேழு பத்து தொண்ணூத்தாறு.
எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு. ஓகேண்ணே. உங்கள் பேர்?
சக்திவேல்.
எந்த ஊர்ண்ணே?
நான் நெய்வேலி.
நெய்வேலி.
ம்
அண்ணா இந்த கண்ணுட்டியில் இல்லைண்ணே, அப்படியே டபுள் ரேட்டு ஒன்று சொல்லிடுங்கண்ணே.
ம் இது பதினேழு ரூபா.
இது எவ்வளோண்ணே ரேட்டு? என்ன ரகண்ணா இது?
இது ஒரிஜினல் நாட்டுக்கன்று.
ஒரிஜினல் நாட்டு கன்று. Okay okay. இதுண்ணே இந்த இது இந்த மாடுண்ணே சிந்து.
அது சிந்து. ம் பதினாலு.
ரேட்டுண்ணே? பதினாலு. ஓகேண்ணே. இது நாட்டு மாடாண்ணே? வெள்ளை.
ம் இதுதான் நாட்டு மாடு.
ஓகே. இதுண்ணே
இதெல்லாம் சிந்து கன்று, இந்த வெள்ளை நாட்டுக்கன்று, அந்த இது நாட்டுக்கன்று.
நாட்டுக்கண்ணா? நாட்டுக்கண்ணு எவ்வளோண்ணே?
அது பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு. இந்த நாட்டுக்கண்ணே அந்த வெள்ளை அது என்ன ரகண்ணே?
ம் இதுவும் அதே ரேட்டு தான். அது கிர்ரு.
கிர்ரு. அது ரேட் எவ்வளோண்ணே?
அது இருபது ரூபா சொன்னேன்.
இருபது ரூபா.
ம்
ஓகேண்ணே ஓகேண்ணே. அது அது நம்மளுது தானே? அது
அது அது சிந்து, அதுவும் சிந்து தான்.
ரெண்டு சிந்து எவ்வளோண்ணே ரேட்டு?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா ரெண்டு சேர்ந்து.
ஆ
ஓகேண்ணே. இது என்ன ரெண்டு ரகம்ண்ணே?
இது சர்ச்சு கன்று.
சர்ஜி. இது எவ்வளோண்ணே ரேட்டு?
இது இருபத்தாறு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ரூபா. எல்லாமே சுழி, சுத்தமான சுழி.
ஆ
அதுண்ணே ரெண்டுமே இருபது ரூபா. ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ம்
உங்களுக்கு கால் பண்ணுவாங்கண்ணே. இது கி கிரு நம்ம மண்ணுக்கு கரெக்டாக இருக்காண்ணே? செட் ஆகுதா நல்லா வளர்க்குறதுக்கு?
செட்டாகுமே.
செட் ஆகுது.
ம்
ஓகே. தீனிலாம் என்னென்ன வைப்பீங்க இதுக்கு?
சும்மா கொஞ்சோண்டு கோதத்தோடு வைக்கல் போட்டால் போதும்.
கோதுமை தவிர வைக்க போட்டால் போதும். ஓகேண்ணே, நல்லா பழகிடுச்சு இப்போ. தேங்க்ஸ்ண்ணே.
சரி.
போய்ட்டு. பதினாறு ரூபா.